நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம் நான் உங்கள் டி ஜே சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து நேர்களே தற்போது நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதத்தில் கிரகங்களின் அடிப்படையில் ஒவ்வொரு ராசி நேர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படப் போகிறது என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் கொஞ்சம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைய முடியும் என்பதை பற்றி பார்க்க போறோம் அதற்கு முன்பு இந்த மார்ச் மாதத்தில் கோச்சார கிரகங்களை எங்கெங்க இருக்கின்ற கிரகங்கள் என்று பார்ப்போம் சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு நாட்களுக்கு ஒவ்வொரு ராசியை விட்டு கிடக்கறனால சந்திர பகவானை தவிர்த்து ஏனைய கிரகங்களான எட்டு கிரகங்கள் எந்தெந்த ராசியில அமர்ந்திருக்காங்க மார்ச் மாசத்துல அப்படின்னு பார்க்கும்போது சூரிய பகவான் வந்து பாத்தீங்கன்னா மார்ச் மாசத்துல கும்ப ராசியில பதினஞ்சாம் தேதி வரையும் அமர்ந்திருப்பார் பதினஞ்சு மேல மீன ராசிக்கு டிராவல் பண்ணிருவாரு அதுக்கடுத்தபயா வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் ரிஷபராசில அமர்ந்திருப்பார் அதுக்கடுத்து செவ்வாய் பகவான் வந்து மிதன ராசியிலும் அதுக்கடுத்து கேது பகவான் கண்ணிராசிலும் அதுக்கடுத்து வந்து சனி பகவான் ராசியில அமர்ந்திருப்பார் இந்த மார்ச் மாதம் இறுதியில சனிப்பயிற்சி நடக்கிறது சோ இருபத்தி ஒன்பதாம் தேதி எந்த அவர் என்ன பண்ணுவாரு மீனராசி அவரும் சூரியனோடு சேர்ந்து மீன ராசியில அமர்ந்திருவார் அதே போல ஏற்கனவே மீன ராசில சுக்கர பகவான் புதன் பகவான் அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா ராகு பகவான் கிட்டத்தட்ட இந்த மார்ச் இறுதியில் ஒரு அஞ்சு கிரகங்களுடைய இணைவு ஏற்பட போகிறது இந்த அஞ்சு கிரகங்கள் இழுவதனால என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது எவ்வளவு பெரிய முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத நம்ம ராசி பலன்களை பார்க்கும்போது உங்களுக்கு விரிவாக தெரியும் ஸோ இப்போ இந்த மாத பலன்கள் எதற்காக சொல்கிறோம் அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் சில விஷயங்களை நீங்கள் தைரியமா செய்யலாம் சில விஷயங்கள்ல எந்தெந்த ராசிக்காரங்க கவனமா செய்யணும் அப்படிங்கறக்காண்டிதான் இந்த பதிவு ஸோ வீடியோ முழுமையா பாருங்க உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள விஷயங்களா இருக்கும் இந்த வீடியோ நம்மளோட யூடியூப் சேனல்ல முதல் முதல் பாக்குறவங்க கட்டாயமா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அதுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்ததுல சில மாதங்கள் நம்ம வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று வருட காலமாக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம் ஸோ அதுல உங்களுக்கு நடந்த விஷயங்கள் நம்ம சொல்லும்போது இந்த மாசத்துல நடக்கும் என்ன விஷயங்கள்லாம் செய்யுங்கன்னு சொல்லும்போது நடந்த விஷயங்கள் எதுனாலும் நீங்க கட்டாயமா உங்களுடைய பீட்பேக் கொடுங்க ஏன்னா பீட்பேக் கொடுக்க கொடுக்க தான் எங்களை போன்ற ஜோதிடர்கள் இன்னும் கொஞ்சம் நிலைகளை ஆராய்ந்து உங்களுக்கான கருத்துக்களை தர முடியும் என்று கேட்டுக்கொள்கிறேன் வாங்க நம்ம உங்கள் ராசிக்கான வீடியோ பார்ப்போம் தனுசு ராசி நேர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதத்தில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்னென்ன தனுசு ராசிக்கு என்னென்ன முன்னேற்றங்கள் உண்டு என்னென்ன விஷயங்கள்லாம் மிகப்பெரிய மகிழ்ச்சியை நீங்க சந்திக்க போறீங்க இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு கோச்சார ரீதியான கிரகங்கள் என்ன விதமான மகிழ்ச்சியை கொடுக்க போகிறது என்று பார்க்க போகிறோம் கவனமாக இருக்க வேண்டிய விஷயத்தையும் பார்க்க போகிறோம் அதாவது பல நாட்களாக பல செயல்பாடுகள் செஞ்சும் மன நிம்மதி இல்லை உண்மையான செயல்பாடுகளுக்கு மதிப்பில்லை என்று இயங்கக்கூடிய என்று எதிர்பார்த்து காத்திருக்கும் நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஆற்றல் உண்டு நீங்க ரொம்ப நாளாக ஒரு விஷயத்த செய்ய நினைச்சுக்கிட்டே இருக்கீங்க செய்ய நினைக்கும்போது பலவிதமாக தடை வருது முயற்சி எடுத்துக்கிட்டு தான் இருக்கீங்க தடை வந்தாலும் கவலைப்படலை ஆறு மாசம்தான் சரி அது ஆறு வருஷம்தான் சரி ஏன் முயற்சியை நான் விட மாட்டேன் நான் கட்டாயமா எடுப்பேன் அப்படின்னு சொல்லி முயற்சி எடுத்து முட்டி மோதி செஞ்சும் கூட அதில் என்ன பண்ண முடியல சரியான வெற்றி பெற முடியல ஃபைனல் பாயிண்ட்ல போய் டிஸ்டர்ப் ஆகுது ஏதோ குழப்பம் தடை வருது ஸோ அந்த தடை இனிமே அதை உடை அப்படிங்கிற மாதிரி முடியும் உங்களால் உடைக்க முடியும் நீங்க உடைச்சி காட்டுவீங்க நீங்க இந்த மாதத்தில் முயற்சி மூலமாக வெற்றி பெறுவதற்கான ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு கிரகங்கள் வலிமை கொடுக்கின்றன உங்கள் ராசியின் அதிபதியான குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல அமர்ந்திருந்தாலும் சில கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதனால் உங்களுடைய தனித்திறமையை நீங்கள் வெளியே கொண்டு வருவீர்கள் அதே போல உங்களுடைய குரு பகவான் ராசியின் அதிபதியான குரு பகவான் எங்க உட்கார்ந்து இருக்காரு பார்த்தீங்கன்னா ரிசபத்துல உட்கார்ந்திருக்காரு அந்த ரிசபத்துல உட்கார்ந்திருக்கும் குரு பகவான் அந்த ரிஷப ராசியின் அதிபதி யார் பாருங்க சுக்கர பகவான் குருவும் பரிவர்த்தனை பெறாங்க அப்ப சுக்ரனும் குருவும் பரிவர்த்தனை பெறும் இந்த மாதத்துல உங்களுடைய திறமை உங்களுடைய அங்கீகாரத்தை நீங்க நிலைநாட்டுவதற்கான வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்ளலாம் பிசினஸ் பண்ணி இருக்கீங்க பிசினஸ் ரொம்ப ஹாலவுட் பண்ணி பண்றீங்க ரொம்ப நம்பிக்கையா பண்றீங்க ஆனா லாபம் மட்டும் கையில வர மாட்டேங்க எதிர்பார்த்த லாபத்தை வீட்டுக்கு கொண்டு போய் சேர்த்து வைக்க முடியல தேவையில்லாம விரையம் வந்துருது அல்லது லாபமே வர்றது ரொம்ப கம்மியா வருது என்ன பண்ணனே தெரியல அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இருந்துச்சுன்னா அந்த கவலை இந்த மாசத்தில் கிடையாது உறுதியாக நீங்க எதிர்பார்த்த லாபம் இரட்டிப்பாக பெறுவதற்கான வாய்ப்புக்கு தான் சொல்ல முடியும் குறைவாக இருக்கும்னு சொல்ல முடியாது ஏன்னா லாபம் இரட்டிப்பாக இருக்கும் சுக்கர பகவான் உங்களுடைய ராசின் அதிபதியான குரு பகவான் இன்னொரு வீடான மீன ராசியில அமர்ந்திருப்பதுனால நீங்க புதிய வீடு முனை கட்டுவதற்கான வாய்ப்புகள் உண்டு புதிய வீடு வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு வேலையை இடமாற்றம் பெற்று வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள்லாம் கிரகங்கள் கொடுக்கின்றது உங்களுடைய இளைய சகோதரனுக்கும் உங்களுக்கும் உள்ள கருத்து வேறுபாடுகளை விலகி உங்களோடு உண்மையான அன்பு உங்களுடைய உண்மையான பாசத்தை புரிந்து கொண்டு அவர்கள் உங்களுடன் செயல்படுவதற்கான வாய்ப்பு உண்டு அதே போல தனுஷ ராசியில யாரெல்லாம் பேராசிரியர் ஆசிரியர் பேங்க் டிபார்ட்மெண்ட் இந்த துறைகளெல்லாம் வேலை பார்க்குறவங்களுக்கு உறுதியாக மார்ச் மாதம் பதினஞ்சாந்தேதிக்கு மேலே நல்ல முன்னேற்றம் மார்ச் மாதம் ஏழாம் தேதியிலேருந்தே அந்த முன்னேற்றத்தை நீங்கள் உணர முடியும் நல்ல மதிப்பு கிடைக்கும் நல்ல மரியாதை கிடைக்கும் உங்களுடன் வேலை பார்ப்பவர்கள் உங்களுக்கு ஒரு மரியாதையை கொடுப்பார்கள் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நல்லா வாட்ச் பண்ணி பார்ப்போம்னா இந்த தனுஷ் ராசி நேர்களில் பல பேர் வந்து தன் கூட ஒரு அஞ்சு பேர் பத்து பேராட்சி வேலைக்கு வச்சிருப்பாங்க அவங்க கீழே ஒரு அஞ்சு பேர் பத்து பேராட்சி வேலை பார்க்கணும் ஆனா அவங்க வேலை பார்ப்பாங்க அவங்களுடைய அத்தனை வேலை யார் பார்ப்பா நீங்க ஆர்டர் போடுவீங்க உங்களுக்கு ஆர்டர் போடுற கிரக அமைப்பு உண்டு ஆனா அந்த ஆர்டரை உபயோக பண்ணி அவங்க செய்வாங்கனால வாய்ப்பு ரம கம்மி அங்கேயும் நீங்க தான் போய் வேலை பார்ப்பீங்க ஸோ இது வந்து கிரகங்கள் கொடுக்குற வலிமை குருவா இருந்து செயல்படுத்த உதவி செய் அதான் விஷயம் ஸோ அப்ப இயல்பாகவே நீங்கள் அந்த ஆற்றலை இயற்கை உங்களுக்கு கொடுத்திருக்கிறது கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுத்திருக்கின்றன என்று பார்க்கணும் அதே போல் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கட்டாயமா சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும் உங்களுக்கு நான் சரி உங்களுடைய வீட்டில் யாருக்குனாலும் சரி ஏதேன்னு திரும்ப சம்பந்தப்பட்ட முயற்சிகள் எடுக்கீங்கன்னா உறுதியாக சுப நிகழ்ச்சிகள் உண்டு உங்களுடைய சுய முயற்சி அதை ஏதாவது மற்றவங்க சொல்லி தடை பண்ணுறாங்கன்னா இந்த மாதம் எல்லாம் கேட்காதீங்க கேட்டு கேட்டு தோற்று போதும் நீங்கள் உங்களுடைய தன்னம்பிக்கையோட முயற்சிகள் செய்தால் உறுதியாக வெற்றி மகிழ்ச்சி உண்டு ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு என்ன ஆகும்னா சின்ன சின்ன பிரச்சனை வரும் சின்ன சின்ன பிரச்சனை எப்படின்னா கால் வலிக்கும் கை வலிக்கும் முது ரொம்ப வலி இல்லை அழுப்பாக இருக்குது உடம்பு அழுப்பாக இருக்குது அப்படின்லாம் சொல்லக்கூடிய விஷயங்கள் வரும் ஸோ அப்போ மெயினாக நல்லா வாட்ச் பண்ணி பாருங்கள் நீங்கள் நைட்டு கொஞ்சம் வேகமாக தூங்கணும் இந்த மாதம் முழுவதுமே நைட் ஒர்க் அதிகமாக பண்ண வேண்டாம் ஸோ முடிஞ்சளவு பத்து மணிக்குள்ளே தூங்கிருக்க பத்து மணிக்குள்ளே தூங்கி காலையில் கரெக்டாக ஐந்துலேருந்து ஐந்து முப்பதுக்குள்ளே நீங்கள் எழுந்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் ஏற்படுகின்ற சின்ன சின்ன தாக்கங்கள் உங்களை விட்டு விலகி அந்த தாக்கத்திலிருந்து நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு வெளிநாடு வெளி மாநிலங்களில் வேலை பார்க்குறவங்க கொஞ்சம் பொருளாதார விஷயங்களை ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க ஏன்னா பணத்தை வந்து உங்க கூட இருப்பவங்களே உங்கள்கிட்ட வந்து எப்படியாச்சும் ஆட்டையை போகணுன்னு நினைப்பாங்க அபகரிக்கணும்னு நினைப்பாங்க ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க பணத்தை வந்து சேமிப்புக்கான விஷயத்துக்கு பயன்படுத்திக்கோங்க கை ஒரு நகைகள் பொருள்கள் இடங்கள் அப்படின்னு சொல்லி வாங்கி வச்சுக்கோங்க கையில் வச்சுருந்திங்கன்னா கண்டிப்பாக கூட இருக்கவங்க அப்படியே லவக் அப்படின்னு எடுத்துகிட்டு போயிடுவாங்க ஸோ இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் உத்தியோகத்தில் கட்டாயமாக உங்களுக்கு இடமாற்றம் நல்ல முன்னேற்றம் மதிப்பும் மரியாதை கிடைப்பதற்கான ஆற்றல் கிரகங்கள் கொடுக்கின்றன ஸோ இந்த மார்ச் மாதத்தில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கின்ற குரு பகவான் நவகிரகத்தில் உள்ள குரு பகவான் வழிபாடு மற்றும் தர்ஷனாமுர்த்தி வழிபாடு செய்வது மூலமாக வெற்றிகளும் மகிழ்ச்சிகளையும் தன்னம்பிக்கை கூட செயல்படக்கூடிய ஆற்றலையும் பெறுவதற்கான வாய்ப்பு கிரகங்கள் உங்களுக்கு உறுதியாக கொடுக்கும் என கூறிக்கொள்கிறேன் நேரிலே தற்போது வரை உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை நீங்கள் பார்த்தீங்க இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு என்னென்ன விஷயங்களை மாற்றத்தை கொடுக்க போது கிரகங்கள் என்னென்ன விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணுங்கிற பொது பலன்கள் பார்த்தீங்க இது பொது பலன்களே உங்களுடைய சுய ஜாதகத்துடைய செயல்பாடுகள் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை சம்மந்தப்பட்ட செயல்பாடுகளை நீங்கள் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் வேலை எப்போ கிடைக்கும் அரசாங்க வேலைக்காகவோ இல்லை தனியார் வேலைக்காகவோ முயற்சி இருக்கீங்க வேலையில் எப்போ நிம்மதி கிடைக்கும் வேலை எப்போ கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் குடும்ப ஒற்றுமை எப்போ கிடைக்கும் கனவு மனைவி ஒற்றுமை எப்போ கிடைக்கும் யாராவது நமக்கு எதாவது செஞ்சுருக்காங்களா இல்லை நம்ம யாருக்காவது ஏதாவது ஒரு தெரிஞ்சு தெரியாமல் ஏதோ தவறு செஞ்சுக்கிட்டோமோ அதனால பாதிப்பு இருக்கா ஸோ இப்படி நிறைய கேள்விகள் ஒவ்வொருத்தவங்க மனசுலையும் இருக்கும் ஸோ இந்த கேள்விகளுக்கான விடைகள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிடுங்க முன்பதிவு செஞ்சுக்கோங்க கட்டணத்தின் அடிப்படையில் உங்களுக்கான நேரம் ஒதுக்கி உங்களுக்கு ஜாதக பலன்கள் உங்களுக்கு துல்லியமாக கணித்து கூற நான் தயாராக இருக்கிறேன் ஜாதகமே இல்லை எங்கள் வீட்டில் ஜாதகம் எழுதி வைக்கலை ஜாதகம் இல்லை நான் என்ன செய்யலாம் அப்படின்னா ஒன்றும் உங்களுடைய வாஸ்து வந்து நம்ம பார்த்தோம்னா தெளிவாக சொல்ல முடியும் உங்களுடைய எதிர்காலத்தை வாஸ்தை வச்சு சொல்ல முடியும் அப்படி நேரடியாக பார்க்க வர முடியல அப்படின்னா நீ கால் பண்ணுற நேரத்தை பிரசனமாக எடுத்துகிட்டு அதற்கான தொகையை நீங்கள் செலுத்துனீங்கன்னா உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயத்தை நம்மளால் கணித்து தர முடியும் என்பதை உறுதியாக கூறிக்கொள்கிறேன் மேலும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்தா அன்பு நேர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் புரிவிடை வருகிறேன் நன்றி வணக்கம் நான் உங்கள் டிஜி சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து